எங்கடா இவ்வளோ காலையிலேயே நேரமா கிளம்பிட்டேன்?
இல்லம்மா, வனஜா வீட்ல இருந்து அவங்க அம்மாவும் தங்கச்சி எல்லாம் வராங்களாமா. அதுதான் சரி ஆஃபீஸ் போறக்குள்ள ஏதாவது எடுத்து கொடுத்துட்டு போயிடலான்னு கிளம்பிட்டு இருக்கிறமா. கடைக்கு போயிட்டு வரமா.
அப்பப்பப்பா, கல்யாணம் பண்ணிட்டா இவங்களுக்கு பொண்டாட்டி விட்டாளுக அப்படியே பெரிய அதிசயமானவங்க நினப்பு. அதுவும் பெரிய கோடீஸ்வரிகளை வேற கட்டிட்டானுங்க நினப்பு. கட்டினது ஒண்ணுமில்லாத இடத்துல இருந்தாலும் அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு இருக்கிற வேலைக்கு எடுத்துட்டு போடா போய் வேலையை எந்த பாரு.
ஏங்க எதுக்கு எடுத்தாலும் அத்தை ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க, எதுக்குங்க இப்படி பேசுறாங்க? கோடீஸ்வர வீட்டு மருமகளை கட்டியிருந்தா மட்டும்தான் அவங்க அம்மா அப்பா வரணுமா? ஏன் ஏழை வீட்டுல இருந்து கட்டினா அவங்க அம்மா அப்பா வரக்கூடாதா?
உனக்கு தான் அம்மா பத்தி தெரியுமில்ல, சரி விடு.
எப்ப பார்த்தாலும் உனக்கு தான் அம்மா பத்தி தெரியும் தெரியும் என் வாய் அடைச்சுங்க. ஆனா என் மனசு படுற வேதனை உங்களுக்கு புரியுதா? ஏன் மகளுகளோட சம்பந்தபுரத்துல இருந்து வரட்டும், ஏண்டா தங்கச்சியோட மாமியா மாமனார் வராங்க, நாத்தனார் வராங்க, ஏதாவது எடுத்து கொடுத்துருப்பா அவ செய்யட்டும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. மருமக வீட்டு ஆளு வந்தா மட்டும் உங்க அம்மா கிளக்காரம், அது இல்லாத வீட்டு பிள்ளையோட ஆளு வந்தா அதை விட இலக்காரம். ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டே இருக்கிறீங்க? அவங்க ஒரு வார்த்தை எடுத்து பேசுறீங்களா? இதே தொட்டது எனக்கு பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் சண்டைக்கு வாரிஞ்சு கட்டிட்டு வந்துருவீங்க நாமளே. உங்களை பேசி என்ன பண்றது? எல்லாம் என்னோட தலையெழுத்து தான். அது எங்க அப்பா அம்மா வசதியான வீட்டில் கொடுத்தா மகன் நல்லா இருப்பாங்கன்னு நினைச்சு கொடுத்தாங்க, அது அவங்க தப்பு.
சரி நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
இனி அதை செய்யறக்குள்ள ஜாடையிலேயே பேசி என்ன ஒரு வழி பண்ணிடுவாங்க.
அம்மா வீடு வந்தால் மட்டும் வேக வேகமாக டீயை வச்சுட்டு இப்போ எடுத்துட்டு வருவா. இப்போ உட்காந்துருக்கேன் அத்தை டீ வேணுமான்னு வந்து கேட்கறாளா, உள்ள வேணும்னே இருப்பா. இவனுக்கு அக்கா தங்கச்சி வராங்க கூட பிறந்தவங்க வராங்கன்னு ஏதாவது எடுக்கணும் பிடிக்கணும்னு செய்வானா. அன்னைக்கு தான் எனக்கு வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு போவான். மாமியார் வீடு வரையும் சொன்னோம்னா நேரமாக போயிட்டு வரானாமா. எல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று மிஞ்சும்.
அத்தை டீ வைக்க போறேன், உங்களுக்கு எடுத்துட்டு வரட்டுங்களா அத்தை?
ஆமாம்மா, நீ வைக்க போகிற டீல எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்கத்தான் வந்தியா? ஏன் வச்சுட்டு வரக்கு உன்னால முடியலையோ?
இல்லைங்க அத்தை, எடுத்துட்டு வரேங்க அத்தை. எதை சொன்னாலும் வாய் திறந்தா மருமகளை தப்பா பேசுற வழியை தான் பாக்குறது. வாய் திறந்தா வம்பு, கம்மனு இருக்க வேண்டியதா. நம்ம அம்மா அப்பா வந்துட்டு போற வரைக்கும் வாய் வச்சுட்டு கம்மனு இருக்கணும். இவங்க அந்த கோபத்திலேயே பேசி பேசி பேசிட்டே இருப்பாங்க. இதே தாமாக வீட்டுல இருந்து ஆளுக்கு வரேன்னு சொன்னா மட்டும் சிரிச்சு சிரிச்சு வேலை வாங்குறது. இதே நம்ம வீட்டு ஆளுக்கு வரேன்னு சொன்னா மூஞ்சியும் இருக்கிறதுல ஒன்றும் இருக்கிறதுல இன்னைக்கு போற வரைக்கும் பேசிட்டே தான் இருப்பாங்க. அப்படிதான் மாங்கிட்ட ஏதாவது சொன்னா கண்டுக்கிறாரா? இதே அவங்க வீட்டு ஆளுகளை ஏதாவது சொல்லிட்டா மட்டும் பேசாம இரு பேசாம இருந்து நம்ம கூட சண்டைக்கு வரது. இதே நம்ம என்ன பேசி பேசினாலும் வாயே திறக்கிறதுல. குடும்பம்னு இருந்தா எல்லாம் அனுசரிச்சு போகணும்னு தான் சொல்றாங்க. இதே அம்மா கிட்டயோ தங்கச்சிக்கிட்டயோ அக்கா கிட்டயோ அனுசரிச்சு போங்கன்னு சொல்லுவாரா? வாயே வச்ச மாட்டாரு. அந்த இடத்துல நின்னா வம்புன்னு விலகிற வழியை தான் பாப்பாரு. சரி இப்போ டீ கொண்டு வரலன்னா அதுக்கு ஒரு கத்து கத்து.